ஹாய், நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான உங்களுக்கு ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு Sundal ஐட்டம் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம Kondakadalai sundal செஞ்சுருக்கிறோம், Paasipayaru sundal செஞ்சு செஞ்சுருக்கோம்.
ம்.
கோயிலெல்லாம் Poomparuppu sundal கொடுப்பாங்க. அது வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இது வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து கடலைப்பருப்பு.
ம், ம்.
கடலைப்பருப்பை வந்து நான் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற போட்டிருக்கேன். அப்படி ஊற போட்டால் நம்ம குக்கரில் ஒரு சத்தம் ரெண்டு சத்தத்தோடு வந்துடும்.
ம்.
ஆனால் குழைய விட்டுறக்கூடாது, அதனால் அதை பார்த்து இது பண்ணுங்க.
ம். ம். ஓ! அப்படியே நல்லா உதிரி உதிரியா இருந்தா தான் நல்லாருக்கும்.
ம் ஏன்னா சில கடலைப்பருப்பு வந்து சீக்கிரம் வேகாது. நம்ம ரொம்ப நேரம் வைக்கிறோன்னு வச்சோம்னா குழஞ்சி தொலைஞ்சிரும். அதனால நான் வந்து ஊற போட்டிருக்கேன். அது வந்து ரிலையபிள். ஒரு சத்தம் ரெண்டு சத்தத்தில் நல்லா வெந்துடும்.
ம்.
ரெண்டு மணி நேரம் ஊற போடுங்க.
ம்.
பெரிய வெங்காயம் உங்களுக்கு பிடிச்சதுனா சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கோங்க.
ம்.
காரத்துக்கு வத்தல் போடுங்க. வத்தல் தான் வந்து எல்லா சுண்டலுக்குமே வத்தல் தாளிக்கிறது தான் வாசம் நல்லாயிருக்கும், பச்சை மிளகா காட்டிலும்.
ம், ம்.
கருவேப்பிலை, பெருங்காயம் போடுறது போட்டுக்கோங்க.
ஆ சரி.
தேங்காய், தேவையான அளவு தண்ணி.
ம். தண்ணி, உப்பு.
இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு.
உப்பு.
எண்ணெயெல்லாம் ரொம்ப கம்மியாக போட்டால் போதும், சரியா?
ம், ம், ம்.
கடுகு, உளுந்த உளுத்தம்பருப்பு போட்டு த உளுத்தம்பருப்பு போட வேண்டாம், கடுகு மட்டும் போதும்.
கடுகு மட்டும். ம்.
ஆமாம்,
சரி, அத அந்நேரம் தாளிக்கும்போது எடுக்கலாம் இல்லையா?
ம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இப்ப இத நம்ம ஊற போடணும்.
இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான்.
ம். வேக போடணும் இப்போ.
நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் ஊற வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும் ஈவினிங் செய்கிறதுக்கு.
ம், ம், ம்.
இப்போ இதை வேக போடுவோம்.
ம். ம்.
லைட்டர் எங்கே?
ஆன் பண்ணுங்க.
ம் நல்லா ஊறிடுச்சு. அதனால் நம்ம ஊற வச்சோங்கிறதுனால தண்ணியுமே ஒரு அளவாக போடுங்க.
இதுக்கு மஞ்சத்தூள் போடணுமாம்மா? மஞ்சத்தூள் போடணுமாம்மா? வேண்டாமாம்மா?
இது சுண்டலுக்கு மஞ்சள் போட மாட்டாங்கம்மா, அப்படியே தான் கோயிலெல்லாம் கொடுத்தா அப்படியே தான் கொடுப்பாங்க.
சரி, ஓகே.
நம்ம குழம்பு குழம்புக்கு வேக போடும்போது மஞ்சத்தூள் போடுவோம், சுண்டலுக்கு வேண்டியதில்லை.
இது கரெக்ட்டா இப்ப நீங்க ஒரு சத்தம் வச்சு ம். சரி. இப்ப நீங்க கரெக்ட்டா ஒரு சத்தம் வச்சு வேக வைக்க போறீங்க இல்லையா?
ஆ ஆமாம், நான் தண்ணி இதுக்கு மேலே போட வேண்டாம், நல்லா ஊறி இருக்குது.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ம்.
அதனால்
இருங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இதே வந்து தண்ணி இருக்கும்.
ம்.
ம் ம்
ம்.
ம் ரெண்டே ரெண்டு சத்தம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஊற போட்டதுனால ரெண்டு சத்தத்தில் அமர்த்திட்டேன் நான்.
ரெண்டு சத்தமும் ஹைல தான் வச்சோம். சிம்லலாம் வைக்கல.
ஆமாம், ம் வைக்கலை.
ம்.
ம்
கொண்டாங்க இந்த பக்கம்.
சும்மா இப்போ இதில் நான் தண்ணி கம்மியாக ஊற்றியுமே தண்ணி நிறையா இருக்குது. நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் அப்படியே வேக போடுவோம், அதனால் தண்ணி நிறையா போடுவோம்.
ம்.
இது வந்து சுண்டலுக்கு நம்ம ஊற வச்சதுனால தண்ணி இன்னும் கூட கம்மியாக போட்டால் தேவையில்லை.
ம்.
நான் வந்து நிறையா போட்டிருக்கிறது. இப்போ தண்ணியை வந்து வடிச்சிடுறேன் நான்.
தாளிச்சிருவோம். இதுக்கெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் போதும். என்ன கடுகு இந்த பொரியிறதுக்கு மட்டும் எண்ணெய். இந்த வெங்காயம் போடுறதுனால சிலர் வந்து வெங்காயம் போட்டு கூட தாளிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் இந்த வாசம் இருக்கட்டுங்கிறதுக்காக கடுகு போட்டிருக்கு, பெருங்காயம் ஆ போதும்.
ம்.
இது பெருங்காயம் போடணும். போட்டேன் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும்.
Paruppu எந்த பருப்புனாலும் கொஞ்சம் பெருங்காயம் போடுறது நல்லது தான்.
பெருங்காயம் சுண்டலுக்கு வந்து பெருங்காயம் போட்டால் வாசம் கூடத்தான் செய்யும், நல்லாயிருக்கும்.
ம்.
கடுகு வெடிச்சிருச்சு நல்லா. இது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறதுனால வெங்காயம் வந்து ட்ரையாக இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு ஒரு ஆஃப் இப்படி பெரட்டிட்டு அப்படியே போட்டுருவோம்.
ம்.
நம்ம தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்லாம் நமக்கு வந்து பச்சை வெங்காயம் தானே போடுவாங்க. இது அப்படி இல்லாமல் கொஞ்சம் க்ர க்ரன்ச்சியாக இருக்கும்போதே போட்டுடலாம். நான் இப்போ தான் உப்பு போடுறேன். நீங்கள் சுண்டல்லையே உப்பு போட்டு வேக போடுறதுனா கூட போடலாம். ம் சிம்மில் கருவேப்பிலை மல்லித்தழை போடுறதுனாலும் போட்டுக்கோங்க.
ம்.
ஆனால் மல்லித்தழையெல்லாம் வேண்டியதில்லை. சுண்டல் வந்து இந்த பெருங்காய வாசத்தோடு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும்.
தேங்காய்.
ம் தேங்காய் பூ போட்டு இறக்கிடுங்க. ஈவினிங் டிஃபன், ஈவினிங் ஸ்நாக்குக்கு வந்து ஒரு நாளைக்கு இப்படி கொடுக்கலாம்.
ம்.
இந்த தோசை இட்லியை கட் பண்ணிட்டு கூட இப்படி சாப்பிடலாம்.
ம்.
சுண்டல் சாப்பிட்டுட்டு.
ம்.
ம் ம் போதும்.
புரிஞ்சுதா?
ம் நைட்டு சாப்பிட்றதுக்கு, ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சுண்டல். ஏன் ஈவன் ஒரு நேரம் வந்து மத்தியானம் ஒரு புளிக்குழம்பு வச்சிடணும். பாவக்காய் புளிக்குழம்பு, அதலக்காய் புளிக்குழம்பு வச்சு சைடில் இது வைக்கிறதுக்கு கூட நல்லாயிருக்கும்.
ம்.
இது கொஞ்சம் கசப்பு, காரம், புளிப்பு இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டுக்கு வந்து இது சைடு வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சுண்டல் வந்து அருமையான சுண்டல் வந்து நீங்கள் நம்ம நவ நவராத்திரியோடையும் இது ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு பார்க்குறதுக்கு அருமையான ஒரு சுண்டல்.
ம்.
இது வந்து செய்கிறதுக்கு ஆகக்கூடிய நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம்தான். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு சத்தம் வச்சுருக்கேன், நீங்கள் ஒரு சத்தம் வைங்க.
ம்.
ஏன்னா நான் கொஞ்சம் குழஞ்சிருக்கேன், ஏன்னா குழஞ்சா பிடிக்கும்.
ம்.
இல்லை உங்களுக்கு குழஞ்சா பிடிக்கும்னா ரெண்டு சத்தம் வைங்க.
ரெண்டு சத்தம் வச்சுக்கோங்க.
நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டு பத்து சத்தம் வச்சு இறக்குறது வந்து நமக்கு வந்து அது வந்து எப்படி குழஞ்சிருக்குன்னு தெரியாது.
ம். ரெ அப்புறம் அப்புறம் போலிக்கு தான் யூஸ் பண்ண முடியும் அப்புறம்.
ஆமாம், இது வந்து நமக்கு ஊற போட்டு ஒரு சத்தங்கிறது வந்து டெஃபினட்டாக தெரியும் நல்லா வெந்திருக்கும் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
நல்லா வெந்திருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு ஒரு அழகான இதில் இருக்கும். அதனால் ஊற போட்டு பண்ணுறது தான் சுண்டலுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும்.
ம்.
சரியா?
ம்.
அப்படி செய்யுங்க. ஒரே ஒரு சத்தம் வைங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப பொல பொலன்னு அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடிய சுண்டல் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் நவராத்திரியோடையும் சரி, நம்ம புளிக்குழம்பு பாவக்காய் புளிக்குழம்பு உடையும் சரி, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ம். ம்.
ஆண்டிக்கு ஃபீட்பேக் அனுப்புங்க.